ஹலோ ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, இப்போ சமீபத்தில் பெரிய இஷ்யூவா ஓடிக்கிற விஷயம் என்னென்னா, நாய் சம்மந்தப்பட்ட விஷயம். நாய்னால நிறைய குழந்தைகள்லாம் பாதிக்கப்படுது, பெரிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க, வழிப்போக்கெல்லாம் பாதிக்கப்படுற மாதிரி பெரிய இஷ்யூ ஆனிச்சு. அதை வச்சு ஒரு பெரிய ஷோவே நடத்துனாங்க நீயா நானால, பெரிய பிரபலமாக இருந்துச்சு. அது வந்து டாக் ஷோவா டாக் ஷோவானே தெரியலை. அதில் பேச வந்தவங்க இந்த நாய்களை காப்பாற்றணும்னு ஒரு குரூப் வந்துச்சு பார்த்தீங்களா, அவங்க வந்து பேசவே இல்லை, நாய் மாதிரி குறைச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. நீங்கள் எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பேன் எனக்கு இந்த ஷோலாம். இல்லை, அந்த ஷோ எனக்கு ஒரு விஷயம் புரியல. அந்த ஷோ வந்து எதுக்கு வந்திருக்காங்க? ரெண்டு பேரும் எதிர்கருத்து தெரிவிக்க வந்திருக்காங்க. ஒருத்தவங்க நாயினால பாதிக்கப்பட்டவங்க, ஒருத்தவங்க நாயை காப்பாற்ற வந்திருக்கேன்னு ஒரு குரூப். சரி, இப்போ எங்களுக்கு பிரச்சனை என்ன, நாய் பாதிக்கப்பட்ட என்ன சொல்றா, எங்களால் நாயினால பெரிய தொல்லையா இருக்கு, எங்க குழந்தைங்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, எங்க வீட்டு பெரியவங்க பாதிக்கப்படுறாங்க, என்ன அவங்க திடீர்னு அந்த அவங்க வீட்டுக்கு வர உறவுகள் யாராவது பாதிக்கப்படுறாங்க இப்படின்னு வந்து அந்த ஷோல பேசுறாங்க. இந்த எதிர்கருத்து பாதிக்க இந்த நாயை காப்பாத்துறவங்க என்ன சொல்றாங்க, அவங்க ஒருத்தர் சொல்றாரு, 9 மணிக்கு மேல நீங்க ஏன் போறீங்கன்னு கேட்கிறாரு. இது வந்து ஒரு அறிவுபூர்வமான பேச்சா? 9 மணிக்கு ஏன் போறீங்கிறதுக்கு யாருக்குமே சொல்ல உரிமை கிடையாது, அருகதையும் கிடையாது. சொல்யூஷன் என்ன? சரி, நீங்க நாய்க்கடியால பாதிக்கப்படுறீங்க, அப்ப நீங்க நாயை காப்பாற்ற வந்தவங்க நீங்க அதுக்கு ஒரு சொல்யூஷன் என்னன்னு கேட்டா அதுக்கு ஒழுங்கா யாருக்கும் பதில் சொல்ல தெரியல. அதுக்கு ஒருத்தர் பதில் சொல்றாரு, நான் 9 மணிக்கு மேல நீங்க போறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. இது வந்து அழகான பதில் கிடையாது. சொல்யூஷன் தான் நம்ம கேட்கிறோம். இப்ப நம்ம எந்த காலகட்டத்தில் இருக்கோம்? 30 வருஷம் பின்தங்கி இருக்கோமா? 8 மணிக்கு சாப்பிட்டு 9 மணிக்கு படுத்து தூங்குற காலத்துல நம்ம இருக்கோம்? நம்ம எந்த காலத்துல இருக்கோம்? இப்ப பொதுவாகவே பகலை விட இப்ப நைட்ல தான் அதிக பேருக்கு வேலையே வந்துருச்சு. ஐடி முடிச்சுட்டு வர்றவங்க இருக்காங்க, நைட்டு ஷிஃப்ட் வேலை முடிஞ்சு வருவாங்க, அப்புறம் அந்த வெளியில படம் பார்த்துட்டு வர்றவங்க, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ சொல்லப்போனால் சாப்பாடு கொண்டு வந்து தருவாங்க ஸ்விக்கி, அந்த மாதிரி ஆளுங்க நைட் நேரத்துல வந்து தராங்க. 12 1 மணி வரைக்கும் சாப்பிட்டு இருக்காங்க மக்கள். ஏன் சொல்லப்போனா விடிய விடிய கூட சாப்பிட்றாங்க. அதுக்குள்ள சொல்யூஷன் சொல்ல சொன்னா இவங்க வந்து இப்போ 9 மணிக்கு மேல ஒருத்தர் வர வேணாங்கிறான். ஒருத்தர் ஒரு பொம்பளை சொல்லுது, பொம்பளை சொல்லக்கூடாது சாரி, இருந்தாலும் எனக்கு கோவம் வருது எனக்கு. அது ஒரு பெண் சொல்றாங்க, என் குழந்தை 3 தடவை புரிஞ்சு குழந்தை வந்துச்சு, குழந்தை குறுக்க வந்துருச்சு அப்படின்னு நாயோட குழந்தைய கம்பேர் பண்ணுது. அப்ப எப்பேற்பட்ட அந்த பொண்ணா இருக்கும் அது? என்னங்க அது சென்ஸ்ல நாயும் பொண்ணு பிள்ளையும் ஒண்ணாங்க அது? இந்த பூமி உலகம் வந்து எல்லாருக்குமே படைக்கப்பட்டதெல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை, எல்லாரும் வாழணும் தான். ஆனா உயிரா நம்ம நாயான்னு பார்க்கும்போது நமக்கு எது முக்கியம்? இப்ப நம்ம பிள்ளைய தானே பார்க்க வேண்டியதா இருக்கு, நம்ம பிள்ளை தானே நமக்கு மெயின்.
மனுஷனுக்கு என்ன பிரச்சனைனா, தனக்கு வரும்போது தான் அவனுக்கு வந்து அந்த வலி வேதனை தெரியும்னு சொல்லுவாங்க. நீங்க பேசுறவனா யாருன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு காரிலே ஏறி காரிலே போயிட்டு வர்றவங்க, 6 மணிக்கு வேலை முடிஞ்சு ஷிஃப்டாக வீட்டுக்குள்ளே அடைஞ்சுக்கிறவங்க தான் இதெல்லாம் பத்தி பேசுறான். நான் ஏன் காப்பாற்றணும், அதை காப்பாற்றணும். பாதிக்கப்படுறவன்லாம் யாருன்னு அவன் இடத்துக்கு வந்து பார்க்க மாட்டான். எப்பவுமே பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து வந்து பார்க்கணும், பேசணும் எதுவுமே. சரிப்பா, ஒருத்தர் ஒரு அந்த சோழங்க எனக்கு உண்மையில பார்த்து கண்ணு கலங்கி ஊத்துது. ஒரு சோழ ஒருத்தர் சொல்றான், என் புள்ள வந்து நான் ஆட்டோ ஓட்டிக்கிருந்தேங்க, அந்த ஆட்டோல என் புள்ள வந்து அந்த பள்ளத்துல கவுந்து அந்த நாய் கடிச்சிருச்சுங்க, என் பிள்ளைய வந்து அள்ளு பறி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறான். அப்பேற்பட்ட வழியில அவன் பேசிக்கிருக்கான். அந்த நாய் குறுக்க வந்து அவன் ஆட்டோ கவுந்து என் பிள்ளைய பறி கொடுத்துட்டேன்னு பேசிக்கிருக்கான். அதுக்கு சொல்யூஷன் சொல்ல முடியாம என்ன ஏதோ நான் பேசணும், நானும் டிவியில மூஞ்சில தெரியணும் அப்படிங்கறக்காண்டி பேசிக்கிட்டு, நீங்க பேசுனது நீங்க வந்து இதுல வேற இந்த ஷோக்கு அப்புறம் வந்து என்ன கதைன்னா, மறுவெளியிப்பு விழா சொந்தமா ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க. என்னன்னா, நீங்க வந்து விஜய் டிவி மேல தப்பு பண்ணிருச்சு, கோபிநாத் தப்பு பண்ணிட்டாரு, அவர் தான் எங்களை கத்த விட்டாரு அது சொல்லிவிட்டு அடுத்து 8 மணி நேரத்தை நீங்க வெளியிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த 45 நிமிஷம் ஷோலையே உங்க லட்சணம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. நீங்க எப்படியெல்லாம் உங்களோட கருத்தை என்னதான் இதுல 8 மணி நேரம் ஷோ போட்டா நீங்க எந்தெந்த லட்சணத்துல பேசியிருப்பீங்க? அது வெளியிடாத வரைக்கும் நல்லதுதான் நினைச்சுங்க உங்களுக்கு. உண்மையிலங்க மக்கள் எங்க ஏரியா நான் பாக்குறேங்க, உண்மையிலே சொல்ல போனா பொய்க்கான சொல்ல ஏதோ பரப்புரைக்கெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. எல்லா தெருவுலையும் எல்லா விஷயம் நடக்க தான் செய்யுது. எங்க தெருவுல கூட இப்ப கூட ஒரு போன வாரம் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆளுங்க போன வாரம் சொல்ல போனா போன வாரம் ஒரு ஆளை கடிச்சிருச்சு ஒரு பையனை. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கீரை வைக்க வந்த ஒரு அம்மா, அந்த அம்மா துரத்தி பராண்டிக்கிட்டு பெரிய இதாகி போச்சு. 20 நாய் 30 நாய் நகராட்சிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் அடிச்சா எடுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வேற இருக்கு. எந்த பிரச்சனையை பத்தி பேசுறேன்னே தெரியல. ஒரு மனுஷனுக்கு எந்த ஒரு பிரச்சனை நீங்க டாக் ஷோ பக்கம் எதை வேணா பேச வாங்க, ஆனா வந்து மனுஷனுக்கு தீர்வு என்னன்னு சொல்லணும்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. சும்மா பேசணும்னு வந்துக்கிட்டு அங்கதான் நடந்துருச்சு இங்கதான் நடந்துருச்சு அப்படிங்கிற மனுஷன் அப்படின்னா தனக்கு வேணா தன்னுடைய இதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்குவான். உதாரணத்துக்கு பாருங்க, இப்ப மூட்டை பூச்சி ஏன்னா எடுத்துங்களா, மூட்டை பூச்சினால மருந்து அடிச்சு கொள்றான், ஏன்னா தூக்கம் வரல அவங்களுக்கு. கொசுக்கு வந்து அதே பிரச்சனை, ஏன்னா பாம்பு பூந்துருச்சுன்னா அது கொள்றதுக்கு அவங்களுக்கு இது வரும். இப்ப எல்லாரும் கொரோனா ஊசி போயிரு போட்டோமே, எதுக்கு போட்டோம்? சும்மா தெம்பு ஊசி அது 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 ஒரு உள்ள ஒரு வைரஸ் இருக்குது தானே, அது ஒரு உயிர் தானே. உங்க கணக்குல பார்த்தா ஒரு உயிர் தானே அது. ஏன் நீங்க அதை கொல்ல நீங்க அப்ப உங்க சுயநலத்துக்கு அதை யூஸ் பண்ணிக்கிறீங்களா? தடுப்பூசி போட்டுக்கிறீங்களா அதை கொல்லணும்னு? அப்ப தனக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது அது உங்களுக்கு தோணுது இல்லைங்க. எப்போதுமே நீங்க மக்களை சொல்ல பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து நீங்க வந்து பார்க்கணும் எந்த ஒரு விஷயமே. ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை வந்து செயினை பறிச்சுட்டான், இப்ப திருட்டு ஓடிட்டான். அந்த பொண்ணுடைய போய் பதில கேட்டா என்ன பண்ணுங்க கேட்டா அந்த பொண்ணு அவன் கையை கூட வெட்டுங்கன்னு சொல்லும். ஏன்? அது பாதிக்கப்பட்டிருக்கு. நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து தான் அதை தீர்க்கணுமே தவிர சும்மா வெளியே நின்றுக்கிட்டு மேடை பேச்சு பேசிலாம் பேசக்கூடாது. உங்களையா வந்து நாயெல்லாம் இது பண்ணுங்க, நீங்க வந்து இது உங்களை சொல்றாங்களா? கவர்மெண்ட் பாத்துக்குன்னு தான் சொல்றாங்க.
அதை விட்டுட்டு ஏதோ டாக் ஷோ நடத்துறாங்க. ஆனா உண்மையில ஒரு விஷயம் சொல்லணுங்க, நம்ம கோபிநாத் அண்ணனை வந்து ரொம்ப பாராட்டணும். உண்மையிலே சொல்றேன், இது சும்மா இது ஒரு ஷோ நடக்குது, ஒரு நெறியாள் மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி தலையாட்டிருப்போம் அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு அறம் சார்ந்து பேசினாரு. உண்மையில பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து நின்று பேசினாரு அவரு. பாதிக்கப்பட்ட நின்ற இடத்துல பேசினாரு. அவர் உண்மையில நெறியாளர் மட்டும் இல்லைன்னா அவருடைய ஆக்ஷன் வேற மாதிரி இருந்திருக்கும் போல. அவருடைய கோபம் அப்படியே கண்ணுல பொங்கி வருது. ஏன் சொல்யூஷன் சொல்லுங்க, ஒருத்தர் சொல்றேன் அதான் சொல்றேனே, 9 மணிக்கு மேல வரக்கூடாதுன்னு அவருக்கு சொல்லணும், அவர் கோபம் வந்துருச்சு. அப்ப என்ன ஒரு நாயும் புள்ள மனுஷன் ஒன்னான்னு ஒரு கேள்வி கேட்டார்ல, மூஞ்சி அடிச்சு செருப்பு கட்டி அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்டாரு. அதுக்கு பதில் சொல்ல தெரியல. ஆளாளுக்கு அதுக்கப்புறம் அந்த ஷோக்கு நடந்த அப்புறம் ஆளாளுக்கு வீடியோ போட்டு நாங்க அப்படி பேசல, நாங்க இப்படி பேச வந்தோம், இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு என்னன்னே புரியலைங்க. உண்மையில நிறைய இடத்துல வந்து இந்த நாய்க்கடி வந்து ரொம்ப ரொம்ப தொல்லை, நாய்னாலே ரொம்ப பாதிக்கப்படுறாங்க மக்கள். முக்கியமா வந்து குழந்தைக, பெரியவங்க. ஏன் இந்த பிரச்சனை அதிகம்லாம்? முதல்ல வந்து நாய் எப்படின்னா இப்போ வாக்கிங் நிறைய பேர் அந்த மாதிரி வேற கிளம்பிட்டாங்க. வாக்கிங் போறவங்களாம் இப்போ அந்த மாதிரி பெரியவங்க வயசானவங்க எல்லாம் போறாங்க. அவங்களுக்கு இந்த தொந்தரவு, ஃப்ரீயா ஒரு வாக்கிங் கூட போக முடியல. அந்த மாதிரி தொந்தரவுக்கு இந்த நாய் தொல்லை பெரிய தொல்லையா இருக்கு. இது பெரிய இது ஏதாச்சும் ஒரு பெரிய வியாபாரமே நடந்துக்கு இருக்குங்க. உண்மையை சொல்ல போனா அதான் நாய் கடிச்ச ஒரு ரேபிஸ்ங்கிற அந்த நோய் வருது இல்ல, ஒரு தடுப்பூசி போட 1000 ரூபாய் கேட்கறான். புரியுதுங்களா? சும்மா ஒரு ஊசியோட முடிகிற விஷயமா? அதோட முடிய போதா? அதான் சோழ எல்லாம் கேட்டாங்க. அப்புறம் வந்து ஒருத்தர் நாய் கடிச்சிட்டா மறுநாள் வேலைக்கு போக முடியுமா? போக முடியாது. அவன் 2 நாள் ரெஸ்ட் எடுக்கணும், ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்கணும். அவனோட வேலை பாதிக்கப்படும், அவன் சம்பளம் பாதிக்கப்படும், அவன் குடும்பம் பாதிக்கப்படும். அவன் அதை வச்சு ஒரு கடன் வாங்கியிருப்பான், அவன் கடன் அடைக்கணும். இந்த மாதிரி ஒரு பொதுவான விஷயத்தை அவங்க பார்க்கணுமே தவிர சும்மா விலங்குகள் காப்பாத்துறேன், அதை காப்பாத்துறேன், இதை காப்பாத்துறேன்னு சொல்லி சும்மா ஒரு குரூப் வந்துக்கிட்டு ஷோவில் தாய் மூஞ்சியெல்லாம் காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ பேசணுங்கிறக்கான வீரவசனம் மாதிரி பேசிக்கிட்டாங்களே தவிர அது ஒரு சொல்யூஷன் சொல்லலாங்க. ஆனா எதிர்க்கிறது நல்லா உடலை நல்லா கேள்வி கேட்டு கேட்டாங்க. எங்களுக்கெல்லாம் அக்கறை இல்லாமல் இல்லை, எங்களுக்கு எல்லா உயிர் மேல அக்கறை இருக்கு. நாய் என்ன இப்ப நாங்க போன வாரம் தான் பூமியில இருந்து குதிச்சு வந்துச்சா நாய், நம்ம கூட சமமா வாழ்ந்துக்கு இருக்குதான். நம்ம ஒன்றும் அதே இடத்துக்கு போய் தொந்தரவு பண்ணல. நம்ம மனுஷர் வாழ்ற இடத்துலதான் அது வந்து இந்த மாதிரி ஆகுதே, என்ன பிரச்சனை இது, பிள்ளைங்களாம் நிறைய பாதிக்கப்படுறாங்களே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இப்ப ரொம்ப ஓவரா நாய் பெருகிறனால இந்த பிரச்சனையா இருக்கு. எல்லா காலத்தையும் நாய் கட்ட நாய் எல்லாம் இருக்குதான் செய்யுது அந்த தெருவுலையும் அந்த இதுலையும். ஆனா இப்போ ஓவரா அதுக்கு சரியா எல்லாருமே சாப்பாடு போட்டுனால அதோட இடத்துல எல்லாரையும் தேடி வந்துருது. ஒரு தெருவுல இப்போ விட்டாங்கன்னா ஒரு நாய் இன்னொரு நாயை கூட்டிட்டு வேற வந்துருது, இங்க சோறு கிடைக்குதுங்கிற மாதிரிலாம் இருக்கு.
ஆனா இந்த ஷோவை பத்தி எனக்கு ரொம்ப இதா இருக்குங்க. எனக்கு உண்மையில எப்போதுமே நமக்கு நம்ம பாதிக்கப்படாதனால அதோட வழி தெரியல. என்ன அது பாதிக்கப்பட்ட இடத்துலயும் பேசணும். சும்மா ஒரு தான் சர்வசனம் சொல்றாங்க, என்ன நாய் கடிச்சிருச்சு, உன்னோட நாய் கடிச்சு, நீ நாய் கடிச்சிருச்சுன்னா உனக்கு உன்னால பார்க்க சக்தி இருக்கு, உன்ன மாதிரி எல்லாரும் நினைக்காதுன்னு சொல்றேன். உனக்கு நாய் கடிச்சுன்னு வச்சுக்க, உனக்கு வருமானம் வரும், நீ நல்லா சம்பாதிப்ப, நீ ஒரு வாரம் கூட ரெஸ்ட் எடுப்ப, 10 நாள் ரெஸ்ட் எடுப்ப, 15 நாள் ரெஸ்ட் எடுப்ப. என்ன உன்னால ஊசி போட்டுக்க முடியும், எல்லாம் பண்ணிக்க முடியும், உனக்கு தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். ஆனா பாதிக்கப்படுறவங்களாம் யாரு? யாருங்க பாதிக்கப்படுறான்? அவனால முடியுமா? ஒரு வாரம் வந்து ஊசி போட்டுக்கிட்டு அவன் வேலைக்கு போக முடியாது இருக்க முடியுமா? இல்ல சர்வசாலமா சொல்றீங்க, அதுதான் கிடைக்கும் வாங்கிக்கங்கிறான் ஒருத்தன். உண்மையிலே இந்த மாதிரி டாக் ஷோலாம் இருக்கு, நல்ல விஷயம் தான். விஜய் டிவிக்கு வந்து ரொம்ப பாராட்டணும் இந்த மாதிரி. உண்மையில எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, இந்த மக்கள்லாம் நம்ம ஏன் இப்படி இருக்காங்க? ஆனா நம்ம சில பேரை பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, சார் சரியான புத்திசாலிடா இவ்வளோ இப்படி இருக்கானே, செலிபிரிட்டியா இருக்கு. ஆனா அவனெல்லாம் பேச விட்ட போறதான் தெரியுது இவ்வளவு இதா இருக்காங்கன்னு, இவ்வளவு எப்படின்னா மடத்தனமா இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க உண்மையில. வந்து அந்த இது பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து கேக்குன்னு தான் சொல்றேன் நீதியை. நீங்க பாதிக்கப்பட்ட இடத்துக்கு பாதிக்கப்பட்டேன்னு சொல்றான், ஏய் என் பிள்ளைய இழந்துட்டேங்கிறான், ஏ கம்முன்னு இருக்கான், அப்படி காதுலயே வாங்க மாட்டேங்கிறான். பாதிக்கிறது ரொம்ப நாளைக்குள்ள 10 நாள் தான் ஆகுதுங்கிறான், 10 நாளைக்கு முன்னாடி ஆகி போச்சுங்க. என்ன சொல்றேனே தெரியலங்க நம்ம மக்கள்கிட்ட. நான் யாரா இருந்தாலும் சொல்றேன், எல்லாருமே வந்து நம்ம பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து தான் நம்ம நினைக்கிறோமே தவிர என்ன நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம இது பண்ணக்கூடாது. சரி, உதாரணத்துக்கு எடுத்துக்கோ, நீங்க உயிர் மேல ரொம்ப ஆசைப்பட்டவதாங்க. இப்போ பொதுவாக நம்ம தமிழ்நாட்டிலேயோ இல்லை எந்த ஊர்லயோ ஒரு சிறுமியை ஒருத்தன் வந்து தவறான முறையில பாலியல் துன்புறுத்தல் பண்ணிட்டான். அவனை போய் என்ன பண்ணுவான்? அவன்கிட்ட போய் கருத்து கேட்டா என்ன சொல்லுவோம்? யாரா இருந்தாலும் சொல்லுவான், அவன் பாதிக்கப்பட்டவன் சரி, பக்கத்து வீட்டுக்காரன் சரி, அந்த ஊருக்காரன் இருந்தாலும் சரி, என்ன கேட்போம்? இந்த மாதிரி பண்ணிட்டான் அந்த பிள்ளைய, அவனை என்ன பண்ணலான்னு கேட்டா அவனை தூக்குல போடுங்க, அவன் தலையை வெட்டுங்க, இவ்வளவு ஒரு கருத்தெல்லாம் சொல்லுவாங்கல்ல. ஒரு நார்மலா அவனும் நம்மள மாதிரி மனுஷன் தான். அவன் பாதிக்கப்பட்டானா என்ன, ஒரு பாதிக்கப்பட்டவன்ட்டு போய் கருத்து கேட்டா என்ன சொல்லுவான்? இந்த மாதிரி வெட்டுங்கன்னு யாரோ ஒரு பிள்ளைய பாதிக்கப்பட்டா கூட நம்ம சொல்லுவோம், நீங்க நாங்க எல்லாருமே சொல்லுவோம். ஆனா ஒருத்தன் அதே மாதிரிதான் நாய் கடிக்குன்னு சொல்றேன். அப்ப அது உயிரா தெரியல. ஒரு மனுஷனை போய் ஏங்க சொல்றீங்க, ஒரு மனுஷனை போயிட்டு இப்படி வெட்டலாமா குத்தலாமா அப்ப சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டேன் தானே. அப்போ தனக்கு ஒரு பாதிப்புன்னு வரும்போது மட்டும்தான் மனுஷன் வந்து இந்த மாதிரி சுயநலத்துக்கு இந்த மாதிரி பேசுறான். ரொம்ப கஷ்டமா இருக்குங்க எனக்கு ரொம்ப உண்மையில. அந்த ஷோலாம் பார்க்கும்போது அந்த மனுஷங்க வந்து நாய்க்கடியோட இவங்க கடி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ரொம்ப மனசு அப்படியே அப்படியே வெறுத்து ரத்தம் கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க அவங்கள பேசும்போதெல்லாம். சரி நண்பர்களே, என்னுடைய மனக்குமுறல் உங்களை விட்டு வெளியாக்குனேன். உங்களுக்கு இந்த குமுறல் இருக்குன்னு எனக்கு தெரியும். பட் ரொம்ப கஷ்டமா இருக்கு. தமிழ்நாடு தான் வந்து, தமிழ்நாடு அரசு தான் இந்த நாய்களுக்கு ஏதாவது காப்பகம் மாதிரி அமைச்சு ஏதாவது வழி பண்ணி கொடுக்கணும். நன்றி. மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.